அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகத்தின் ஆலோசனை கூட்டம் சென்னையில் இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டுறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசியல் பரபரப்பு செய்தியும் கூட. தொண்டர்களாகிய நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகவினுடைய தலைமைன்னு சொன்ன நாள்ல இருந்து அவர் சந்தித்த தேர்தல் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். தொடர் தோல்விகளை தான் வந்து கொடுத்துக்கிட்டு வர்றார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுக்கலை. அம்மா மறைவுக்கு பின்னாடி விபத்தில் முதலமைச்சரானவர். தொண்டர்களால் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகலை. அவர் வந்து குறுக்கு வழியில தான் பொதுச் செயலாளர் ஆனார். அதிமுகங்கிற பேரியக்கம் வந்து பல்வேறு சிக்கல்களை சந்திச்சிட்டு இருக்குது. தொடர் தோல்விகளை ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் தொண்டர்கள் வந்து சோர்வா இருக்கிறாங்க. மக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அதிமுக இன்னைக்கு வந்து செயல்படலை. மக்கள் மத்தியில ஆதரவு பெற்ற இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில பலவீனமா வந்து இருக்குது. தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றது தொண்டர்களுக்கு நல்லதில்லை. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வர்றாங்க. அறிக்கையின் மூலமாகவும் செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நல்லது, புரட்சி தலைவி அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும், இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னா அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம தேர்தலை சந்திச்சோம்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களிலும் அவர் பேசும்போது கட்சியில இருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்டவர்கள் எல்லாருமே துரோகிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தை வந்து கொடுக்குறாரு. அதிமுகவுக்கு உள்ளேயே இருந்துட்டு அதிமுகவுடைய வளர்ச்சியை தடுத்து அதிமுக ஆட்சியை அமைக்க விடாம தடுத்து இப்படி எல்லா வேலைகளும் செய்யறது யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே அதிமுகவுடைய வளர்ச்சியும் தடுக்கிறாரு, தொண்டர்கள்ட்ட வந்து சோர்வையும் ஏற்படுத்துறாரு, திமுக வெற்றி பெறுவதற்கு பாடுபடுறாரு. அப்போ அதிமுகவில் பொதுச் செயலாளர் பதவியில் நம்ம இருந்தா போதும், அதிமுக எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிவிட்டு அதிமுகங்கிற பேரியக்கத்துக்கு துரோகம் செய்பவர் எடப்பாடி பழனிசாமி தான். கூட இருந்தே குழி பறிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எடப்பாடி பழனிசாமிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெறணும்னு சொல்லி தொண்டர்களும் விரும்புறாங்க, பொதுமக்களும் விரும்புறாங்க, அதிமுகவுடைய அபிமானிகளும் அதைத்தான் வந்து சொல்றாங்க. எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவங்களும் என்ன சொல்றாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படுங்க, அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதையும் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. எல்லாத்தையும் வந்து பிரிந்து சென்றவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு நம்ம வந்து கட்சியை வந்து வழி நடத்தணும், அதிமுக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்து ஒரு துளியும் வந்து கிடையாது. திமுகவுக்கு என்னென்ன சாதகமா அமைக்க முடியுமோ அதை பூராமே வந்து செயல்படுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நினைக்கிறது என்ன?
அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும், அதிமுகவுடைய ஆட்சியை கொண்டு வரணும். அதுக்கு வந்து எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம், எனக்கு இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசுறாங்க. அதுல K P Munusamy, Sengottaiyan, Thangamani, Velumani, K P Anbazhagan, Natham Viswanathan, இப்படி ஆறு பேர் போய் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு தோல்வியில இருக்கிறோம், நம்ம வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா அவருடைய சுயநலம் வந்து இன்னைக்கு அதிமுகவை அழிச்சிட்டு இருக்கு. இணைப்பை பத்தி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி அனுப்பி விடுறாரு. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் கூட அதிமுகவிலிருந்து விலகி வரும்போது என்ன சொன்னாங்க, இணைப்பை பற்றி பேசணும், ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதுல சகோதரர் தங்கமணி, வேலுமணி இப்படி ஆறு பேர் போனாங்களா, அவங்க எல்லார் பேரையுமே வந்து சொன்னார். இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படணும்னு சொல்லி தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இது கட்சியை கைப்பற்றுவதை விட்டுட்டு கட்சியை வந்து காப்பாற்ற வழிகளை பாருங்க அப்படிங்கிறதையும் தொடர்ந்து சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி காதுல இந்த செகுடங்காதுல சங்கு ஊதுனா எப்படி இருக்கும்? காது செகுடா இருக்கு, அதுல போய் சங்கு ஊதுனா எப்படி இருக்கும்? அவன் காதுல வந்து கேட்குமா? கேட்காது. அதே மாதிரிதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலவீனப்படுத்தி வழிநடத்திட்டு போறார். நீ அதிமுக பிஜேபி கூட்டணியில இருந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா ஓரளவு பாராளுமன்ற தேர்தலை வந்து நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி விட்டு வெளியில வந்து தனியா தேர்தலை சந்திச்சாரு. படு மோசமான ஒரு தோல்வி. ஏழு இடங்கள்ல டெபாசிட் போகுது, பன்னெண்டு இடங்கள்ல மூணாவது இடம் நாலாவது இடம் போகுது. இது விளவங்கோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கிய நிலையில வாக்குகள் வாங்குது, வெறும் ஐயாயிரம் வாக்கு வாங்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கு வருவதற்கும் தயாரா இல்லை. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்து இருந்ததுன்னா நம்ம வந்து கூட்டணிக்குள்ள போனோம், அதிமுகவோட கூட்டணி வச்சோம், நம்ம ஒரு நாலு சீட்டை வாங்கினோம், நம்ம வந்து வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ அதிமுகவே வந்து அதல பாதாளத்துல போயிருச்சு. இப்போ அங்கே போய் கூட்டணி வச்சு நம்ம வெற்றி பெற முடியுமா? முடியாது. இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கும் வரலை. இன்னைக்கு தொண்டர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூரா என்ன அப்படின்னா திமுகவை வீழ்த்தணும். திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக ஒருங்கிணையணும். அது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்புக்கு சம்மதிச்சா நல்லது. அப்படி சம்ம சம்மதிக்கலை அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நீங்க தனியா ஒரு ரூட்டை எடுங்க, நம்ம வந்து அம்மாவனுடைய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. தொண்டர்கள் எதிர்பார்ப்பும் வந்து அதுதான். ஏன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்புச்சு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இருந்ததுனாலதான் இது என்டிஏ கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்குச்சு. இல்லைன்னா வாங்க முடியுமா? முடியாது. அப்போ கூட இருக்கிறவங்களையே கூட்டணி விட்டு கழட்டி விட்டுட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிற ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தொண்டர்கள் வந்து ஏத்துக்கிறல. மூணு முறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்தாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கல. பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாடு வர்றாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வரவேற்பதற்காக அனுமதி கேட்குறாங்க, கொடுக்கல. இப்படியெல்லாம் எங்களுடைய தலைவரை வந்து அசிங்கப்படுத்தினவங்களோடு நம்ம எதுக்கு கூட்டணி வைக்கணும், எடப்பாடி பழனிசாமி எதுக்கு முதலமைச்சராக ஆக்கணும், நம்ம வந்து தனித்தே செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள் எல்லாருமே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பதிவுகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையும் கூட. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்துக்குள்ள இறங்கி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு பாடுபட முடியுமா? முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய சட்ட விதிகளை பூரா மாத்திருக்காரு. அதை பூரா திரும்ப வந்து தொண்டர்கள் கையில வந்து கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. அப்படி தொண்டர்கள்ட்ட இருந்து பறிச்ச அந்த உரிமையை திருப்பி வந்து பழைய நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. இப்போ இந்த காரணத்துக்காகவே வந்து என்ன பண்றாங்க தொண்டர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி இந்த முறை நம்ம வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறாங்க. எதிரி நமக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, திமுக நமக்கு எதிரி தான். ஆனா முதல்ல துரோகியை வீழ்த்தணும். துரோகிகள்னாலதான் இந்த அதிமுக வந்து பலவீனமா போச்சு, தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வருது. அப்படி அப்படிப்பட்ட துரோகிகளை வந்து இந்த கட்சியில வந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் அம்மாவுடைய ஆட்சியும் அதிமுக ஆட்சியை நம்ம கொண்டு வர முடியும்னு சொல்லி இன்னைக்கு தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி நாங்கள் இணைக்கவே மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆள் தானே இணைப்புக்கு சம்மதிக்கல, அவரை தூக்கி விட்டறிஞ்சிட்டு ஒரு நல்ல தலைமையோடு ஒரு புதிய அதிமுக உருவாக்கி நீங்க தேர்தல் களத்துல வாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்புறாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய தனித்துவம் என்ன? பொறுமை, நிதானம், இதுதான் அவருடைய வந்து தனித்துவம். இன்னைக்கு வந்து தேசிய கட்சிகளோட கூட்டணி வச்சு அதிமுகவை ஒருங்கிணைத்து நம்ம வந்து தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்று அம்மாவுடைய ஆட்சியை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவருடைய எண்ணமா வந்து இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளேயே வேணாம், பிஜேபியோட மட்டும் கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஓபிஎஸ் இல்லாமல் தமிழகத்துல நீங்க தேர்தல் களத்தை சந்திக்கவே முடியாது. அதிமுக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும். இப்போ டெல்டா மட்டும் தென் மாவட்டங்கள்னு சொல்லி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள் இருக்கு. இதுல எடப்பாடி பழனிசாமி மண்ணை கவ்விடுவாரு. இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்காரு, ஐயா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தனியா பாதை போட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து போறாங்க. இந்த வாக்குகள் எல்லாமே யாருடைய வாக்குன்னா அதிமுகவுடைய வாக்குகள்.
அப்போ அந்த அதிமுக வாக்குகள் இப்படி சிதறும் போது எடப்பாடி பழனிசாமினால அதிமுக ஆட்சி அமைக்க முடியுமா? ஒருங்கிணைந்தாதான் அதிமுகவுடைய ஆட்சியை அமைக்க முடியும். இப்படி ஒரு சூழல் நிலவுற சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? இணைப்பு கூடவே கூடாது, ஒற்றை தலைமையில நானே இருந்துக்கிறேன், என்னுடைய தலைமையை ஏற்று என்னையும் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு யார் வர்றாங்களோ அவங்கள ஏற்றுக்கிறோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போவாங்களா? டிடிவி தினகரன் அவர்கள் போவாங்களா? இவங்க போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொண்டர்களுடைய எண்ணத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. அது நடக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய நம்பிக்கையும் இருக்கு. மக்கள் வந்து அதிமுகவுடைய ஒரு நேர்மையான தலைமையை வந்து எதிர்பார்க்குறாங்க, நம்பிக்கையான தலைமையை வந்து எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தொண்டர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முடிவா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அதிமுகவினுடைய ஒரு தலைமை பொறுப்புக்கு, ஒரு முக்கியமான பொறுப்புக்கு வந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.